அனைவருக்கும் வணக்கம். இந்த ஷார்ட்ஸ் பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலையீத்து பெருங்கூட்டு ஜெர்சி சினைமாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல உயரத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். King farms channel கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் தலையீத்து மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குது. நல்ல ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கக்கூடிய மாடுங்க. போடி டைப்பில் நல்ல நீட்டு போக்கு, வாட்சாட்டம் எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. 6 பல்லு தலையீத்து, சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துல நல்ல ஒரு கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 8 7 15 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறக்கிற அளவுக்கு நல்ல மடி சைடு தொப்புல இருக்கும். எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 15 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குதுங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 61,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வரவங்களுக்கு விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.